திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோயிலுக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகின்றனர். தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். இவ்வாறு வரும் பக்தர்கள் பழனி கோயில் உண்டியலில் செலுத்தும் காணிக்கைகளால் உண்டியல்கள் அனைத்தும் நிறைந்தது. இதனையடுத்து பழனி கோயிலில் உள்ள உண்டியல்கள் திறக்கப்பட்டு காணிக்கைகள் எண்ணும் பணி நடைபெற்றது. இதில் கடந்த இருபத்திரண்டு நாட்களில் ரொக்கமாக இரண்டு கோடியே எண்பத்தொன்று லட்சத்து பதினாறு ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்தாறு ரூபாய் வருவாய கிடைத்துள்ளது. மேலும் தங்க பொருட்களாக ஐயாயிரத்து ஐந்து கிராமும் வெள்ளிப் பொருட்களாக பதினோர் ஆயிரத்து நாநூற்று முப்பத்தெட்டு கிராமும் கிடைத்துள்ளன. ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர், ஜப்பான் உள்ளிட்ட வெளிநாட்டு கரன்சிகள் ஆயிரத்து முன்னூற்று இருபத்து நான்கு நோட்டுகளும் கிடைத்துள்ளன. பழனி மலை கோயில் கார்த்திகை மண்டபத்தில் கோவில் இணையாணையர் மாரிமுத்து தலைமையில் நடைபெற்ற உண்டியல் எண்ணிக்கையில் கோயில் பணியாளர்கள், வங்கி ஊழியர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.